திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த கருவாசம் போக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறையை நாம் பொருளோடு தொடர் சிந்தனையாக சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று 37 பிடித்த பத்து முத்திக் கலப்புரைத்தல். பிடித்தல் என்பது பற்றுதல். அதாவது ஆன்மா தன் சிறப்பு இயல்பை உணர்ந்து தனக்கும் இறைவனுக்கும் உள்ள பிரிப்பில்லாத அத்துவித தொடர்பை அறிந்து அதனையே பற்றி நிற்றல். இவ்வாறு பற்றுவது உயிரிடமுள்ள மலப்பற்று முற்றிலும் நீங்க பெற்று உயிர் தற்போதம் இழந்து எங்கும் நிறைந்து காணப்பெறும் வியாபக அறிவை அடைந்து சிவத்துள் அடங்கி நிற்கும் பொழுது ஏற்படும் இப்பற்றின் அருமையை பெருந்தகை பதிகத்திலுள்ள 10 பாடல்களிலும் உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே என்று அருளி செய்திருக்கின்றார்கள். சிக்கன என்பது உறுதியாக என்று பொருள்படும். முத்திக் கலப்புரைத்தல் என்பது முத்தி நிலையில் ஆன்மா ஒன்றாயும் வேறாயும் உடனாயும் இரண்டர கலந்து நிற்றலை குறிக்கும். துரியாதீத நிலையில் பெருந்தகை இருந்து தாம் அவ்வாறு அனுபவித்ததை துரிய நிலையில் நம்பொருட்டு ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு இறங்கி வந்து அருளி செய்துள்ளார்கள். நாமும் அந்நிலையை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதே பெருந்தகையின் கருத்து. சென்ற திருப்பதிகத்தில் திருப்பாண்டிப்பதிகம், அந்த பாண்டிப்பதிகத்தில் சிக்கன சேர்மின்களே என்ற அடிகளார் அதற்கு அடுத்து விளங்கக்கூடிய பிடித்த பத்தில் சிக்கன பிடித்தேன் என்று கூறும் அழகை நாம் காண வேண்டும். இந்த திருப்பதிகத்தில் இந்த திருப்பதிகம் திருத்தோணிபுரத்தில் அருளப்பட்டது. திருத்தோணிபுரம் திருஞான சம்பந்த பெருமானின் அவதாரத்தலமான சீர்காழி என்ற திருப்பதியே ஆகும். இந்த பதிகத்தில் மூன்றாவது திருப்பாடலில் இறைவனை அடிகள் அம்மையே அப்பா என்று அழைத்திருத்தலே நமக்கு இந்த திருஞான சம்பந்தர் சீர்காழியில் திருத்தோணிபுரத்து சிகரத்தை பார்த்து இவ்வாறு அழைக்க இறைவன் அங்கனமே அம்மையப்பனாக வந்து அருள்பாலித்தமையால் திருத்தோணியில் என்றும் அம்மையப்பர் வடிவமே இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய வடிவமாகும். பிடித்த பத்து நமக்கு பிடித்தமான பத்து என்று அன்பின் மேலிட்டால் இப்பத்து வழங்கப்படுவதால் பிடித்த பத்து என்று ஆயிற்று. தற்போது பாடலும் அதற்கு பொருளும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்ற என் தனக்கு வம்பென பழுத்தென் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருட்டுணிவே சீருடை கலலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. விண்ணவர்களுக்கு அரசனே, அனைத்து பொருள்களிலும் நீக்கமற நிறைந்து இருப்பவனே, அழுக்கு உடலை கொண்ட அடியேனுக்கு புதிய பொருளாகத் தோன்றி என் குடி முழுவதையும் ஆட்கொண்டு அருளி உலக வாழ்வு நீங்க சிவத்துவ வாழ்வு மேலோங்கி வாழ்வித்த மருந்தே, செம்பொருட்துணிவே, சீருடை கழலே, செல்வமே, சிவபெருமானே, எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன், நீ என்னிடமிருந்து நீங்கி வேறு எங்கு எழுந்தருள்வாய்? நீ என்னிடமிருந்து நீங்கி வேறு எங்கு எழுந்தருள்வாய்? செம்பொருட்துணிவே, செழுமையான நூல்களின் துணிவே, வேத முடிவு. வாதவூர் வள்ளல் போன்ற அப்பரடிகள் கூறுவதை பார்ப்போம். அழலார் வண்ணத்து அம்மானை அன்பில் அணைந்து வைத்தேனே, மேலை வானோர் பெருமானை விருப்பால் விழுங்கி விட்டேனே. அற்புத திருவந்தாதி. ஆர்வல்லார் காண அரவணை அன்பெனும் போர்வை அதனாலே போர்த்த மைத்தார் சீர்வல்ல தாயத்தால் நாமும் தனி நெஞ்சினுள் அடைத்து மாயத்தால் வைத்தோம் மறைத்து என்று அற்புத திருவந்தாதியிலே 11ஆம் திருமுறை நம்பியாண்டார் நம்பி காரைக்கால் அம்மையார் அருளி செய்ததை நாம் இந்த சமயத்திலே நினைவு கூற வேண்டும். விடை விடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனுடையமை பொருளே, முடைவிடாதடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபட வண்ணம் காத்தென்னையாண்ட கடவுளே கருணை மகடலே, இடைவிடாதுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
இடப ஊர்தியை விடாமல் விரும்புபவனே, தேவர்களுக்கெல்லாம் தேவனே, வினையை உடையேனாகிய எனக்குற்ற மெய்ப்பொருளே, அடியேன் இடைவிடாது புலால் நாற்றமிக்கு இந்த நீங்காத முழுமையாய் புழு நிறைந்திட்ட இந்த கூட்டினில் கிடந்து மிகவும் முதுமை பெற்று பாழாய் கீழ்மையடையா வண்ணம் தடுத்து என்னை ஆட்கொண்டு அருளிய எல்லாம் வல்ல கடவுளே, கருணைமா கடலே, இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே என்று உடலின் இழிவை சுட்டிக்காட்டுகின்றார் இரண்டாவது திருப்பாடலில் பெருந்தகை. இப்பொழுது மூன்றாவது திருப்பாடல். அம்மையே அப்பா ஒப்பில்லாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனென் தனக்கு, செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பொழுதினை சுருக்கி தீவினை செயல்களை அதிகமாக செய்து என் வாழ்நாளை சுருக்கி யான் பயன்தரும் செயல்களை செய்யாது வீணாக்கினேன். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று அப்பர் பெருமான் கூறியது போல மணிவாசகப் பெருந்தகை பொழுதினை சுருக்கி என்று இந்த பாடலில் அருளி செய்கின்றார். அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையான செயல்களையே செய்து காலத்தை வீணாக்கும் புழுக்கள் நிறைந்த இப்பொய்யான இந்த உடலை கொண்டு திரியும் கீழ்மையேனுக்கு மிக மென்மையான அந்த சிவபதத்தை கொடுத்து அருளிய செல்வமே சிவபெருமானே, இப்பிறப்பிலே நில உலகில் உன்னை சிக்கன பிடித்தேன், இனி எங்கு எழுந்து அருள முடியும் என்று பெருந்தகை மூன்றாவது பாடலில் அருளி செய்திருக்கின்றார். நான்காவது திருப்பாடல். அருளுடை சுடரே அளித்ததோர் கனியே பெரும் திரள் அருந்தவர் கரசே, பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. தெருளிட தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிட துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இருளை அகற்றுவதோடு அருளையும் தருவதால் அருட்சுடர் என்கின்றார் மணிவாசகப் பெருந்தகை. சுடர் என்றால் அறிவை முழுமையாக தரக்கூடிய ஒளி. சுவை என்றால் கனி, சுவையை தரக்கூடிய கனி இன்பம். பெருமான் புகழ் பொருள் சேர், அதனை அளவிட்டு உரைக்க முடியுமா? அதனால் புகழ்ச்சியை கடந்த போகமே என்கின்றார். அருளுடை சுடரே அளித்ததோர் கனியே, அருமையான தவத்தினை உடையவர்களுக்கு அரசனே, மெய்ப்பொருளை தெளிவு பெறச் செய்யும் நூலாசிரியனே, புகழ்ச்சியை கடந்த இன்பமே, யோகத்தின் பொலிவே, தெளிவாகிய இடத்தில் அடியார்களின் சித்தத்தில் தங்கிய செல்வமே, சிவபெருமானே, இங்கு நிறைந்த இவ்வுலகில், இருள் நிறைந்த இந்த உலகில் உன்னை சிக்கன பிடித்தேன், இனி எங்கு நீ எழுந்து அருள்வது என்று பெருமானை சிக்கன பிடித்ததாக நான்காவது திருப்பாடலில் பெருந்தகை அருளி செய்திருக்கின்றார். இப்பொழுது ஐந்தாவது திருப்பாடல். ஒப்புணக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே, மெய்ப்பதமறியா வீரிலியேற்கு விழுமியதளித்ததொரன்பே. செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, எய்ப்பிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஒருவரும் உனக்கு நிகரில்லா தன்மை கொண்ட பெருமானே, அடியவன் மனத்தில் ஒளிர்கின்ற ஒளியே, உண்மை நிலை அறியாத பெருமையற்ற எனக்கு உயர்வான ஒரு நிலையை கொடுத்தருளிய ஒப்புயர்வற்ற அன்பனே, செப்புதற்கு அரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, இளைத்த காலத்திற்காக இப்பொழுதே உன்னை சிக்கன பிடித்தேன். முப்படைந்து மூச்சு நின்றுவிடும் போது உன்னை நினைக்க முடியாது. ஆகையால் இளமையான இக்காலத்தே வருங்காலத்தை எண்ணி சிக்கன பிடித்தேன். அப்போது என்னால் பிடிக்க முடியாது. ஆகையால் இப்பொழுதே பிடித்தேன் என்கின்றார் அடிகளார். அப்போதைக்கு இப்போதே சொல்கின்றேன் என்ற பொருள்படும்படியாக இந்த பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது ஆறாவது திருப்பாடல். அறவ என் மனமே கோயிலா கொண்டாண்டு அளவிலானந்தம் அருளி பிறவி வேறறு தென்குடி முழுதாண்ட பிஞ்சகா பெரியயம் பொருளே. திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஆதரவு அற்றவனாகிய என் மனத்தையே கோயிலாக கொண்டு ஆட்கொண்டு அளவில்லா ஆனந்தமருளி பிறவியை வேறறுத்து என் குடிமுழுதும் ஆண்ட தலைக்கோலமுடைய பெருமானே, பெருமையான எம் இறையே, திறந்த வெளியிலே காணப்பட்ட காட்சியே அடியேனுக்கு உற்ற செல்வமே சிவபெருமானே, இறுதியில் உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. அறவையேன் ஆதரவு அற்றவன், அடியேன் ஆதரவு அற்றவன். திரவிலே திறந்த வெளி, இரவு இறுதியில் என் முதற்பாட்டில் குடிமுழுது ஆண்ட என்று பெருந்தகை அருளி செய்ததை நாம் சிந்திக்க வேண்டும். ஆறாவது திருப்பாடலில் பெருமான் குடி முழுவதையும் ஆட்கொண்ட திறத்தை பெருந்தகை அருளி செய்திருக்கின்றார். இப்பொழுது ஏழாவது திருப்பாடல். பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடியேனுக்கருளி பூசனை உகுந்தென் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பற்றுக்களை வேரோடு அறுத்திடும் பழமையான பழம்பொருளை பற்றிக்கொள்ளும் நிலையை அடியவனாகிய எனக்கு அருள் புரிந்து என் வழிபாட்டினை விரும்பி ஏற்று சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே, தேசுடை விளக்கே, செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே, சிவபெருமானே, ஈசனே, உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருள்வது இனியே என்று இந்த பந்த பாச கட்டுக்களை அறுத்து தன்னை தரக்கூடிய அந்த தலைவனை, ஒப்பற்ற பெருமானை இந்த ஏழாவது திருப்பாடலில் பெருந்தகை பூசனை உகுந்து என் சிந்தையில் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருள், என்னுடைய அந்த பூசனையை உகந்து என் சிந்தையில் வந்து நிறைந்த அந்த திரு கழல்களை காட்டிய பொருளே என்று அழைக்கின்றார். தேசுடை விளக்கே, ஒளி பொருந்திய விளக்கு, செழுஞ்சுடர் மூர்த்தி, செழுமையான சுடர்விட்டு எரியக்கூடிய மூர்த்தி, செல்வமே, சிவபெருமானே, ஈசனே, உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே. அடியேன் உன்னை சிக்கன பிடித்து விட்டேன், இனி நீ எங்கு எழுந்து அருளுவது என்று ஏழாவது பாடலில் சொல்கின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. இப்பொழுது எட்டாவது திருப்பாடல். அத்தனை அண்டரண்டமாய் நின்ற ஆதியை யாதுமிரில்லா சித்தனே பக்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அடியார்கள் உன்னை பண்டே சிக்கன பற்றினார்கள், யான் இப்பொழுது உன்னை சிக்கன பிடித்தேன் என்கின்றார் மணிவாசக பெருந்தகை. அடியார்கள் பெருமானை அன்பு காரணமாக அவன் வேறெங்கும் சென்றிராதபடி சிக்கன பிடிப்பார்கள். அதுபோல் அது பழமையான காலந்தொட்டே அடியார்களுடைய அந்த வழக்கமாக இருந்து, அதான் பண்டே உன்னை சிக்கன பற்றினார்கள், நான் இப்பொழுதுதான் உன்னை சிக்கன பற்றி இருக்கின்றேன். தந்தையே, தேவராயும் தேவர்கள் உறையும் உலகாயும் ஆயி நின்றிட்ட ஆதியே, யாதும் ஈரில்லா சித்தனே, பத்தர் சிக்கன பிடித்த செல்வமே, சிவபெருமானே, பித்தனே, எல்லா உயிருமாய் தழைத்திட அருள்பாலித்து விளங்கி இருக்கக்கூடிய பெருமானே, வேறாய் ஒன்றாய் உடனாய் இருந்திடும் மாயம் கொண்டவனே, உன்னை சிக்கன பிடித்தேன், நீ இனி எங்கு எழுந்து அருள முடியும் என்று அடியார்கள் உன்னை எப்படி பற்றினார்கள்? யான் உன்னை தாமதமாக பற்றிவிட்டேனே என்று பெருந்தகை எட்டாவது பாடலில் வருந்துகின்றார். இப்பொழுது ஒன்பதாவது பாடல். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஓ நினை ஒருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில்ல ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. குழந்தைக்கு பாலை நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து என் மீது பரிவு கொண்டு பாவியேனாகிய என்னை உனினை உருக்கி உள்ளே ஒளி பெருகுமாறு செய்த அழியா பேரின்பமாகிய ஞானத்தேனினை சொரிந்து நான்கு புறங்களிலும் உடன் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே. சிறு சிசுவிற்கு பாலே உணவாகும். பால் இல்லையேல் சிசு வாழ்வது அரிது. அந்நிலை அறிந்து குறித்த காலம் எண்ணி அந்நிலையிலே அந்த பாலை ஊட்டுவாள் குழந்தை ஈன்றெடுத்த அந்த தாய். இச்செயல் தாயின் ஒப்பற்ற பெரும் செயலாகும். குழந்தை பாலுக்காக அழுதபின் பால் ஊட்டல் மூன்றாம் நிலை. அழும் என்று நினைத்து பாலை ஊட்டல் இரண்டாம் நிலை. ஐயோ காலமாகி விட்டதே குழந்தைக்கு என்று அழாமையே பாலை ஊட்டக்கூடிய அந்த நிலை அறிந்து அழும் முன்பு அருளோடு பால் உணவினை ஊட்டுபவளே முதல் தரமான தாய். தாம் உண்ணும் உணவினை குறைக்க உள்ளொளி ஏற்படும். உணவை குறைத்து தவம் மேற்கொண்டால் தேஜஸ் ஏற்படும். ஞானசம்பந்தர் அழுது பெற்றார் பாலை. இத்தாயோ அழுமுன் காலமறிந்து செவ்வியறிந்து பாலை நினைந்து ஊட்டுகின்றாள் என்று பெருமானை தாயை விட தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்று முதல் அருளி செய்தது போல இந்த ஒன்பதாவது பாடலிலும் பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால என்று பெருந்தகை சொன்ன அந்த திறத்தை நாம் நினைவு கூற வேண்டும்.
இப்பொழுது 10வது திருப்பாடல், இறுதிப்பாடல். புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்தென் என்பெல்லாம் முறுக்கி எளியாண்ட ஈசனே மாசில்லா மணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கெல்லாம் அறுத்த நற்சோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. மிக அற்பமாக விளங்கும் புலால் நிறைந்த உடல் மயிர்கால் தோறும் நெகிழ்ச்சி அடைய அது பொன்னாலான பெரிய கோயிலாகும்படி அதனுள் புகுந்து என் எலும்பெல்லாம் உருகும்படி செய்து எளியேனாகிய என்னை ஆட்கொண்டு அருளிய ஈசனே, மாசிலாமணியே, துன்பமும் பிறப்பும் இறப்பொடு மயக்கமும் ஆகிய பற்றுக்களையெல்லாம் அறுத்தெறியும் நற்சோதியே, உன்னை சிக்கன பிடித்தேன், இனி எங்கு எழுந்து அருளுவது என்று 10வது பாடலில் துன்பம், பிறப்பு, இறப்பு, மயக்கமாகிய பற்றுக்களையெல்லாம் அறுத்து பெருமான் ஆட்கொண்ட அந்த விதத்தையும் சிக்கன பெருந்தகை பிடித்த விதத்தையும் நமக்கு அருளி செய்திருக்கின்றார். இறுதி பாடலில் நாமும் பாடலை ஓதி பெருமானை சிக்கன பற்றுவோமாக என்று கூறி பிடித்த பத்து நிறைவடைகின்றது. அடுத்து நாம் 38 திருவேசறவு தொடர்ந்து நாம் பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் தொடர்ந்து நமது ஏகன் சேனலுக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ள வேண்டும்.